ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை போண்டா தாங்க. அதுவும் கடலை மாவில் செய்கிறதுங்க. கீரைகள் அப்படின்னாவே ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. அதாவது கீரையில் இருக்கிற விட்டமின்ஸ், மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஹையாக தாங்க இருக்கும். அந்த லெவலில் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லும்போது முருங்கைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக உள்ளதுங்க. அதில் தான் நாங்கள் நம்ம போண்டா செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை போண்டா எப்படி செய்யலான்றது பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வந்து முருங்கைக்கீரை வந்து உருவி எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. நெக்ஸ்ட்டு வந்து 1.5 கப்பு வந்து கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னசாக கட் பண்ணி ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய் வந்து ஒரு 10 சின்ன சின்னசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் வந்து ஒரு 10 சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி தழை வந்து ஒரு கப்பு வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா சமையல் சோடா வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் போடக்கூடாதுங்க, கம்மியாகவும் போடக்கூடாதுங்க. மீடியமான ஸ்டேஜில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக போட்டிங்கன்னா ஆயில் வந்து இழுக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பதமாக ஆட் பண்ணிக்கோங்க. சமையல் சோடா எதுக்கு போடுறோன்னு பார்த்தீங்கன்னா போண்டா வந்து சாஃப்டாக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். கம்மியாக போட்டால் கொஞ்சம் ஹார்டாக வந்துடுங்க. அதிகமாக போட்டால் எண்ணெய் இழுத்துக்குங்க. அந்த மாதிரி போடாதீங்க. கரெக்டான ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க சமையல் சோடாவை. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக தூள் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஹார்டாகவும் பிசையக்கூடாதுங்க, கொஞ்சம் சாஃப்டாகவும் பிசையக்கூடாதுங்க. மீடியமான ஸ்டேஜில் பிசைந்து எடுத்துக்கோங்க. ஒரு 5 to 10 minutes இந்த அளவுக்கு நல்லா பிசைந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து போண்டா வந்து சாஃப்டாக வருங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் தாங்க போண்டா செய்வதற்கான ஸ்டேஜ்னு சொல்லலாங்க. இப்போ வந்து கருவேப்பிலை வந்து நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆயில் வந்து ரொம்ப இழுக்காதுங்க. அதனால் கருவேப்பிலை வந்து கம்பல்சரி ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் உடம்புக்கும் நல்லதும் கூட. அதனால் நான் லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ கரெக்டான இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம வந்து போண்டா செய்வதற்கு மாவு வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. பாருங்கள், சூப்பராக வருங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. பாருங்கள், நல்லா ஹீட் ஏறிடுச்சுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு தேவையான சைஸுக்கு அளவு உருண்டைகளை வந்து நம்ம எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க ஆயிலில். அப்போ தான் நம்மளுக்கு தேவையான முருங்கைக்கீரை போண்டா வந்து தயாராகிருங்க. 2 சைடுமே திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் சூப்பரான சுவையில் நம்மளுக்கு வந்து போண்டா வந்து கிடைக்குங்க. இது வந்து ஆரோக்கியமாகவும் இருக்குங்க, ப்ளஸ் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்குங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை பற்றி சொல்லவே தேவையில்லைங்க. பெண்களுக்கு ஏற்படுகின்ற அதாவது இடுப்பு வலி, வயிற்று வலி, அப்புறமா ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அனிமியா, ரத்த சோகை போன்ற பிரச்சனை தீர்க்கக்கூடிய முருங்கைக்கீரை வந்து அதிகமான இரும்பு சத்து உள்ளதுங்க. அதனால் வந்து முருங்கைக்கீரை வந்து பெண்கள் மாதத்துக்கு 2 முறையோ அல்லது 3 முறையோ சாப்பிடும்போது வயிற்று வலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியதாக உள்ளதுங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யும்போது நம்ம முருங்கைக்கீரை போட்டு ஆட் பண்ணி உணவில் சேர்த்தும் போது நம்மளுடைய பிரச்சனை, மாதாந்திர பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸாக உள்ளதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.